வணக்கங்க. இன்றைக்கி வளர்பிறை சஷ்டி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு. முருகருக்கு இன்றைக்கி வெத்தலை தீபம் போட்டுட்டேன். அவருக்கு பிரசாதம் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், அப்புறம் இது குலோப்ஜாம் வச்சுருக்கேன், தீர்த்தம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து கனகம்பட்டி மூட்டை சாமியாருக்கு இன்றைக்கி விளக்கு போட்டிருக்கேன். இன்றைக்கி சஷ்டி. அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் இது வரைக்கும் அவருக்கு விளக்கு போட்டது கிடையாது. இன்றைக்கி சஷ்டி செவ்வாய்க்கிழமைன்றதுனால அவர் முருகரோட கனெக்டிவ் ஆனவர் தான். அதனால் நான் அவருக்கு இன்றைக்கி விளக்கு போட்டிருக்கேன். இன்னையிலேருந்து விளக்கு போடலான்ட்டு இருக்கிறேன். அவர் உத்தரவு கொடுத்தா, கேளக்கியர் உத்தரவு கொடுத்த மாதிரி. நம்ம வீட்டில் முருகர் பார்த்தீங்களாங்க, இவர் பத்துமலை முருகர், இவர் சண்முகர், ஆறுமுகம் இருக்கும்ல சண்முகர். இவர் ஒரு முருகர், அவர் ஒரு முருகர். இவர் வந்து சிறுவாபுரி முருகர், இவர் வந்து பாம்பன் சுவாமி. இன்றைக்கி ஓம் விளக்கில் தான் நான் வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். இவர் பழனி முருகர், ஞான தண்டாயுதபாணி. எப்படி இருக்கார் பாருங்கங்க. இது வேலு. வேல் பூஜை பண்ணுவீங்களான்னா பண்ணுவேங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பண்ண மாட்டேன். எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் பண்ணுவேன். கிருத்திகை மட்டும் தவறாமல் நான் கும்பிட்டுருவேன். அது இது மாதிரி தான் பிரசாதம் ஏதாவது வச்சு சுவாமி கும்பிட்டுருவேன். பூஜை சாமான்லாம் கழுவிட்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தாங்க பூஜை சாமான் கழுவுவேன். கிருத்திகை கிருத்திகைக்கு தான் கழுவுவேன். வாரம் வாரம்லாம் கழுவ முடியாது என்னால். அதனால் மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் கழுவுவேன். தினமும் பூ போட்டுட்டு தண்ணி தீர்த்தம் எடுத்து வச்சுட்டு நெய்வேத்தியம் ஏதாவது வச்சுட்டு சாமி கும்பிட்டுருவேன். விளக்கேற்றிடுவேன் சாயங்காலம் சாயங்காலம். முருகர் யாருக்கெல்லாம் பிடிக்குங்க? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுலேருந்தே முருகர் கும்பிட்டுட்ருக்கேங்க. இப்போ தான் முருகர் யுகம்னு சொல்லி வந்துட்டுருக்காரு. நமக்கு ஆதி காலத்துலேருந்தே முருகர் நம்ம பழக்கம்தான். கிட்டத்தட்ட நான் பிறந்த இடமும் நான் வணங்குற முருகரும் பக்கத்தில் பக்கத்தில் ஒரு 10 நிமிஷத்தில் கடந்து போயிடலாங்க. எங்கள் முருகர் வந்து அவர் பேர் அருள்கோட்டை முருகர். அவர் கிட்டத்தட்ட பர்மாலேருந்து வந்த முருகருங்க. அவருக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடிஞ்சால் அவரை ஒரு நாளுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அப்புறம் என்னங்க, இப்போது நான் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்து கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றிடுவேங்க. எல்லாருமே எல்லா சாமியும் கும்பிடுங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் உங்களோட வேண்டுதல் வந்து இந்த சாமிக்கிட்ட ஒன்று அந்த சாமிக்கிட்ட ஒன்றுன்னு அப்படி சொல்லவே சொல்லாதீங்க. என்றைக்குமே ஒரு வேண்டுதல் வச்சாலும் எல்லா தெய்வத்துக்கிட்டையும், எந்த தெய்வத்தை நீங்கள் போய் கும்பிட்றீங்களோ, எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த தெய்வத்துக்கிட்டெல்லாம் உங்களோட வேண்டுதல் ஒன்றே ஒன்றே சொல்லுங்கள். உங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் சரியில்லையா அதை மட்டும் கேளுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகணும், படிக்கலையா அதை மட்டும் கேளுங்க. இல்லை வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்லைன்னா கடன் பிரச்சனை நிறையா இருக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த தெய்வத்துக்கிட்ட அந்த ஒரு வேண்டுதலை மட்டும் சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக நடக்குங்க. எனக்கு கை மேலே பலன் கொடுத்துருக்காரு. நான் எந்த சாமி கும்பிட்டாலும் என்னோட வேண்டுதல் என்னமோ அதை மட்டும்தான் நான் சொல்லிட்டு வருவேன். ஒரு வேண்டுதல் சொல்லிட்டு வந்துடுவேன். அது நடந்துட்டுருக்கு. இப்போ கூட எனக்கு 2 வேண்டுதல் நடத்தி கொடுத்துருக்காரு. நான் கும்பிட்ற எல்லா தெய்வமும் தான் சொல்கிறேங்க. 2 வேண்டுதல் நடத்தி கொடுத்துருக்காரு. நான் அதை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றிங்க.